வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெற்றி மாறனின் தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் Bad Girl திரைப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. வெற்றி மாறனின் உதவி இயக்குனரான வர்ஷா இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இரண்டு நிமிடம் இந்த டீசர் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிமிட டீசரில் என்ன காட்டுறாங்கன்னா, ஸ்கூல் படிக்கிற பெண்களை காட்டுறாங்க. பெண்கள் படிக்கிறதோ கிளாஸ் ஃபஸ்ட்டு வர்றதோ கெத்து இல்லை, பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கிறது தான் கெத்துன்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பெண்கள் சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. எந்த விஷயத்துலனா, பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கிறது, குடிக்கிறது, என்ன வேணாலும் செய்யலாம், எத்தனை பேர் கூட வேணாலும் போகலாம், வீட்டில் அம்மா அப்பா கண்டிச்சா தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டலாம். இதை தான் இந்த டீசரில் பெண்கள் சுதந்திரம்னு காட்டுறாங்க. பெண்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி வளர்ப்பது பெண் சுதந்திரத்தை பறிக்கிற செயலா? பெற்றவர்கள் பெண்களுக்கு மட்டுமல்ல பிள்ளைகளுக்கும் ஒழுக்கத்தை சொல்லித்தான் வளர்க்குறாங்க. தான் பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்து வளர்ப்பது அடிமைத்தனமா? ஸ்கூல் படிக்கிற வயசில் அந்த குழந்தைகளுக்கு எது சரி எது தவறுன்னு தெரியாது. அந்த நேரத்தில் பெற்றவர்கள் அந்த குழந்தைங்க மேலே அதிக கவனம் செலுத்துவாங்க. இதுக்கு பேர் அடிமைத்தனமா? இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது தான். பிராமணர் வீட்டில் மட்டுமில்லை, எல்லா வீட்லேயும் குழந்தைகளை கண்டித்து தான் வளர்ப்பாங்க. இதில் ஆண் பெண்ணின் வித்தியாசம் கிடையாது. ஆண் பிள்ளைகளை தண்ணி தெளித்து விட்டுட்ட மாதிரியும் பெண் பிள்ளைகளை மட்டும் அடக்கி அடிமைப்படுத்துகிற மாதிரியும் காட்டுறாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் சட்டத்திற்கு குழந்தைகள்னா பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் எப்போவுமே குழந்தை தான். நம்முடைய பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு, நம்மளை விட குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு எல்லா பெற்றோரும் நினைப்பாங்க. இந்த படத்தோட கதாநாயகி அவளோட அப்பா அம்மாவை விரோதி மாதிரி பார்க்குறா. ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்கிற பெண்ணுங்க பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க. இந்த சமூகத்துக்கு இவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க? உன் இஷ்டப்படி இரு, உனக்கு பிடிச்சதையெல்லாம் செய். இதை விட வெளிப்படையாக சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது. நீங்களே புரிஞ்சுக்குங்க. தன் இஷ்டப்படி இருந்தால் ஆண் பிள்ளைகளுக்கும் ஆபத்து, பெண் பிள்ளைகளுக்கும் ஆபத்து. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவமே இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பள்ளியில் படிக்கிற மூன்று பெண்கள், மூன்று பெண்களுக்கும் பாய் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வீட்டில் பார்ட்டின்னு சொல்லி அந்த பையன்க கூட இந்த பொண்ணுங்க போகிறாங்க. அந்த பசங்க கூட மூன்று பேரை கூட்டிக்கிட்டு வந்து இருக்காங்க. அந்த பெண்களை நாசம் பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த மூணு பாய் ஃப்ரெண்டும் போக்சோ சட்டத்தில் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிட்டாங்க. அந்த பெண்களை காப்பகத்தில் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு வந்த மூணு பேரை சிறைக்கு அனுப்பிட்டாங்க. Bad Girl டீசரில் இஷ்டப்படி இருக்கலாம்னு சொல்கிறாங்களே, இப்போது இந்த பெண்ணுங்களோட நிலைமையும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனாங்களே அந்த பையன்களோட நிலைமையும் ஒன்று தான். இந்த டீசரில் இப்படி காட்டுறாங்களேன்னு பார்த்தா இந்த படத்தோட இயக்குனர் இவங்களும் ஒரு பெண் தான். இந்த டீசர் வெளியீட்டு விழாவில் அந்த பெண் இயக்குனர் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் ஏன் பத்தினியாக இருக்கணும், மென்மையானவளாக இருக்கணும், தாய்மை உணர்வோடு இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு கண்டிஷன் போடாதீங்க, இதையெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ப்ரெஷர் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் மனிதர்களாக இருந்தால் போதும், புனிதர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவசியம் இல்லைன்னா நீங்கள் இருந்துட்டு போங்க, மற்ற பெண்களை அப்படி தான் இருக்கணும்னு ஏன் சொல்கிறீங்க? இந்த மாதிரி கேவலமான படத்தை இயக்குனர் வெற்றிமாறன் கிட்ட இருந்து யாரும் எதிர்பார்த்து இருந்திருக்க மாட்டாங்க. அந்த பெண் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெற்றிமாறன் அவர்கள் ரசித்து சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இயக்குனர் ப ரஞ்சித் இந்த படத்திற்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கார். ஸ்கூல் படிக்கிற பெண்களை இவ்வளவு கேவலமாக சித்தரிக்கிற திரைப்படம் இதுவரைக்கும் வந்ததில்லை. நிறைய பேர் இந்த படத்திற்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. யாரும் இந்த படத்தை போய் பார்க்காதீங்க. அப்போ தான் இந்த மாதிரி படம்லாம் எடுக்க மாட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.